மலேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய டத்தோ சரவணன் அவர்கள் மற்றும் மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய ஏனைய சான்றோர் பெருமக்கள், சபையிலே இருக்கக்கூடிய கவிஞர்கள், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவரை அறிமுகப்படுத்துகிற போது பேராசிரியர் ராமச்சந்திரன் பேசுவார் என்று சொல்லிவிட்டு விட்டுவிட வேண்டும். உங்க உங்க இஷ்டத்துக்கெல்லாம் பில்டப் பண்ணக்கூடாது. இல்லை, நீங்கள் சொன்னதை நான் நிறைவேற்றலைன்னு வைங்க, பழி என் மேல் வராது, உங்கள் மேல் தான் வரும். அதனால பேராசிரியருங்கிற பட்டத்தை விட வேற என்னங்க பெரிய பட்டம்? பேராசிரியர் ராமச்சந்திரன் பேசுவார், அவ்வளோதான். எங்கள் ஆளுங்க சில பேர் பேச்சாளர்கள் விசிட்டிங் கார்டு கொடுப்பான், பார்த்துருக்கீங்களா? முத பக்கத்தில் பேரே இருக்காது, ரெண்டாவது பக்கத்தில் தான் கடைசியில் பேர் இருக்கும். அது பூரா பார்த்தீங்கன்னா அந்த தென்றல், அந்த புயல், செஞ்சொற் கொண்டல். அது மாணவன் படிச்சுட்டு செஞ்சொற் சுண்டல்ன்ட்டான். செஞ்சொற் கொண்டல் கலம் காஞ்சா குஞ்சான்னு போட்டிருப்பான். உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன் பெரியோர்களே, வெறும் வெத்து வேட்டுகள் தான் இப்படி விசிட்டிங் கார்டு அடிக்கும். அப்துல் காதர் ஐயா அவர்கள் அப்படி ஒரு விசிட்டிங் கார்டு அடித்து கொடுத்து நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா அவருடைய பேச்சும் எழுத்தும் தான் அவருடைய விசிட்டிங் கார்டு. எல்லாரும் எதை எதையோ பெருமை என்று கருதுகிறார்கள். சில பேர் கார் வாங்கினால் பெருமை என்று நினைக்கிறார்கள். திடீரென்று என் மனைவிக்கு கார் வாங்க வேண்டும் என்று ஆசை வந்து விட்டது. ஸ்கூட்டர்லேயே 30-40 வருஷம் போய்கிட்டு இருக்கியே, ஒரு கார் வாங்கலாம்லன்னு. சரி, உனக்கு எந்த மாதிரி கார் பிடிக்கும், இந்த கூகுளில் போய் காட்டு அப்படின்னு சகா சகா சகான்னு தடவுனான். தடவிட்டு இந்த பாருங்க, இந்த கார் பாருங்கண்ணா, பார்த்தா BMW. அடியே பாதகத்தி, இது விலை தெரியுமா உனக்கு? விலை தெரியாமலா காட்டுறேன், வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு போங்களேன். எப்படி விலை தெரியுமான்னு ஏன்ட்ட விலை தான் கீழே போட்டிருக்கான்ல விலை, அதை வாசிக்க கூடவா தெரியாது? ஏம்மா இது வாங்க முடியாமா, நான் ஒரு பென்ஷனர்மா, வாங்க முடியாதும்மா. இப்போ வரைக்கும் என் பையங்களுடைய பொறுப்பை நான் தாம்மா ஏற்றுக்கிட்டு இருக்கேன், வேற ஏதாவது ஒரு கார் காட்டுமா அப்படின்னு டக்கு டக்குன்னு தட்டிட்டு ஆடி காரை காட்டுறான். ஏ பிஎம்டபிள்யூவே வாங்க முடியாதுன்னு சொல்கிறேன், ஆடியை காமிச்சிக்கிட்டு இருக்கேன். நான் ஆடி போயிட்டேன். முடியாதுன்னு நான் கடைசி சொல்லிட்டு வந்தாரு. அன்னைக்கு ஒரு தைரியம், கவிஞர் அறிவுமதி அவர்களே, ஒரு தைரியம் வந்து லூசு மாதிரி எதுவும் பேசக்கூடாது அவள்கிட்ட சொல்லிட்டேன். நான் கூட நான் வந்து பார்க்குறேன், ஸ்விஃப்ட் டிசையர் வேணால் வாங்கலாம், 7 லட்சம் ரூபா. ஓகேனா சொல்லு, நாளைக்கு வாங்கிட்டு வந்துடுறேன். ரொம்ப சீப்பாக இருக்கேன்னா போரும் போரும், நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கு அது சிவகாசிக்குள்ள டிசையர் போதும். சரின்ட்டா, ஒரு மாதிரி ஒப்பு கொண்டுட்டா. நான் போய் ஷோரூமில் போய் நல்ல கலராக எடுத்து டிசையர் கார் வாங்கிட்டு, எனக்கு ஓட்ட தெரியாது, அங்கே கம்பெனிக்காரன் ஒரு டிரைவரை போட்டு அவன் ஓட்டிக்கிட்டு வரான். நான் கம்பெனியில் போய் அந்த காரை எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே என் பஞ்சாதி அண்டை அயலார்ட்டையெல்லாம் சொல்லிட்டான், எங்கள் வீட்டுக்கார் எப்படி, எங்கள் வீட்டுக்கார் எங்கள் வீட்டுக்கு கார் வாங்க போயிருக்கார், எங்கள் வீட்டுக்காரன்னு காரு எங்கள் காலனி எங்கள் வீட்டு தெருவில் திரும்புது, 15 பேர் நிற்கிறாங்க. சரி ப்ரொஃபஸர் கார் வாங்க வந்திருக்கு, வாங்கிட்டு வர்றார், வாழ்த்து சொல்றதுக்கு நிற்கிறான் போல் இருக்கு அப்படின்னு நினச்சி நான் கம்பீரமாக, ஏன்னா வாழ்நாள் சாதனை சார் காருங்கிறது ஒரு மத்திய தர காரனுக்கு வாழ்நாள் சாதனை தானே. ஒரு காலத்தில் நான் மதுரையில் படிச்சுக்கிட்டு இருக்கையில் சைக்கிளில் அரசரடியை தாண்டி போனேன்னா, அரசரடி ஜெயிலில் தாண்டி சைக்கிளில் போவோம் நண்பர்களா. அரசரடி ஜெயிலில் வாசலில் பார்த்தீங்கன்னா துரு பிடிச்ச சைக்கிளோடு 2 பேர் நிற்பாங்க. சைக்கிள் ரிக்ஷாவில் ஒரு ஆள் நிற்பார். நான் ஒரு ஆர்வத்தின் மிகுதியாலே இறங்கி, என்ன காத்துக்கிட்டு இருக்கீங்க ஜெயில் வாசல்லன்னா? இல்லை, தலைவர் விடுதலை ஆகி வர்றாரு, அவரை கூட்டிகிட்டு போகணும்ல அப்படின்னு.
இப்போ 50-60 வருஷம் கழிச்சு இப்போ நான் சைக்கிளில் போனேன், நான் ஸ்கூட்டரில் போகிறேன், BMW, Audi, Scorpio, Innova எல்லாம் ஜெயில் வாசல்ல நிற்கிது. இப்போ கேட்டேன், என்னென்னாச்சு ஜெயில் வாசல்ல பெரிய பெரிய காரா தலைவர் ரிலீஸ் ஆகி வர்றாள்ன்றான். இப்போ என்ன ஆகி போயிடுதுன்னா, வருமானம் பெருகி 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 குற்றங்களும் பெருகிவிட்டன. வயிற்றுப்பாட்டுக்கு வழி இல்லாதவன் குற்றம் செய்த காலம் போய் அடுத்தவன் வயிற்றில் அடிக்கிறவர்கள் குற்றம் செய்கிற காலமாகிவிட்டது. இப்போ வாழ்த்து சொல்ல நிற்கிறாங்க போல் இருக்குன்னா காரை விட்டு இறங்கினேன், கம்பீரமாக இறங்கினேன். ஏன்னா நமக்கு ஒரு கார் எவ்வளோ பெரிய சாதனை சார். ஒரு மத்தியதர வர்க்கத்துக்காரன் ஒன்று சொந்தமாக வீடு கட்டலாம், ஒரு கார் வாங்கலாம், பிள்ளைகளை நல்லபடியாக படிக்க வைக்கலாம், இவ்வளோதான் சார் முடியும். இதுக்கு மேலே என்ன செய்ய முடியும்? கோடி கோடியாக சம்பாதிக்க முடியுமா? இல்லை இல்லை நமக்கு தான் யாராவது ஒரு ஆள் வந்து BMW காரை ப்ரெசென்ட் பண்ணுவானா? நம்ம என்ன ஜெயிலரா BMW present பண்ணுறதுக்கு? டிசையர்னா முடிஞ்சது. வந்து இறங்குனா ஒருத்தன் வந்தான், 10 டக்குன்னு எண்ணெயை தள்ளி விட்டுட்டு, ப்ரொஃபஸர் ஃபஸ்ட்டு வாக்கியம் அவன் வாழ்த்துறான் பாருங்க, வாழ்த்த தானே வந்திருக்கான், அவன் வாழ்த்துனான் என்னைய. ப்ரொஃபஸர் போயும் போயும் டிசையரா வாங்கினீங்க, நான் என் வாழ்நாள் சாதனைன்னு நினச்சிக்கிட்டு இறங்குறேன், அவன் சும்மா ஜஸ்ட் லைக் that போயும் போயும் ஒரு டிசைரையா வாங்கினீங்க, எங்க அவ்வளோதாங்க எனக்கு வருமானம், அவ்வளோதாங்க. இன்னொருத்தன் அவனை தள்ளிட்டு வந்து கலர் ரொம்ப டல்லா இருக்க, அவனை தள்ளிக்கிட்டு ஒருத்தன் வந்து மைலேஜ் கொடுக்காதே, அநேகமாக ஒரு லிட்டர் போட்டிங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் கொடுத்தா பெரிய விஷயம். இன்னொருத்தன் புஷ் பேக் இருக்கு, தெரியலடா இப்போதான்டா வாங்கிட்டு வர்றேன். இன்னொருத்தன் கிளைமேக்ஸுக்கு போனான் பாருங்க, ப்ரொஃபஸர் நீங்கள் வாங்கியிருக்கிற டிசையர் காரில் ஏர் பேக் இருக்கு அப்படின்னு. டேய் 7 லட்சம் கார்ல எல்லாம் ஏர் பேக் இருக்காதுடா அப்படின்னா, அப்படியா சாக போறீங்கன்ட்டான். ஏர் பேக் இல்லைன்னா ஆக்சிடென்ட் ஆயிருமா? நல்ல வார்த்தை வந்தா தான் அவன் நல்ல மனுஷன், சாக போறீங்கன்ட்டான். ஏர் பேக் இல்லைன்னா ஆக்சிடென்ட் ஆயிரும், முட்டி மோதி முடிஞ்சிடும். இதுல என்ன தெரியுமா, என்ன ஒரு விஷயம் தெரியுமா? வாங்கிட்டு வந்து வாசல்ல நிறுத்தி இருக்கிற காருக்கு பேரு பிளஷர் கார்.
என் பிளஷரை கொஞ்சம் கொஞ்சமா தின்னணுவோம். கார் வாங்கிட்டேங்கிற மகிழ்ச்சிய 10 பேர் கூடி கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சு ஒண்ணும் இல்லாம கண்ணுல கண்ணீர் வர்ற லெவலுக்கு கொண்டாந்து விட்டாங்க. அதனால கார்ல பிளஷர் இல்லை, பெரிய வீட்டுல பங்களால பெருமை இல்லை, பட்டம் பதவியில பெருமை இல்லை. எனக்கு ஒரு பெரிய பெருமை இருக்கிறது. என்ன தெரியுமா? 1965-68களில் மதுரை தியாகராஜர் கல்லூரியில் இன்றைய விழா நாயகர் கவியருவி அவர்கள் இளம் அறிவியல் படிக்கிற போது ஆங்கிலமும் தமிழும் அவர் பயின்ற வகுப்பறையில் இருக்கிற பாக்கியமும் பேரும் எனக்கு கிடைத்தது. We are classmates. நாங்கள் வகுப்பு தோழர்கள். நானும் அப்துல் காதர் அவர்களும் வகுப்பு தோழர்கள், வகுப்பு வாதமற்ற வகுப்பு தோழர்கள். நான் ராமச்சந்திரன், அவர் அப்துல் காதர். வகுப்பு வாதமற்ற வகுப்பு தோழர்கள். பெருமைனா இதான் சார் பெருமை. இப்ப டத்தோ சரவணன் அவர்கள் மலேசியால இருந்து நான் ஏன் ஓடி வந்தேன் அப்படின்னு சொன்னார் பாத்தீங்களா? ஏன் அவருக்கு என்ன வேற வேலை இல்லையாங்க? ஒரு மனிதனை பாராட்ட வேண்டும். எந்த மதிப்புக்கும் இல்லாதவர்களை எல்லாம் மானாங்கண்ணியா பாராட்டிக்கிட்டு இருக்க கூடாது. மானாங்கண்ணியா பாராட்டுறாங்க. எதிர்கால வரலாறே கிழக்குல உதிச்சு மேற்குல மறைகிறா கதிரவனே என்னென்னமோ எழுதுறோம். கவி அருவி அப்படின்னா இவர்தான், கவிமா மணி அப்படின்னா இவர்தான். தகுதி வாய்ந்தவர்களுக்கு பட்டம் கொடுக்கப்பட வேண்டும். எத்தனை மனிதர்களை சம்பாதித்திருக்கிறார், எத்தனை மாணவர்களை சம்பாதித்திருக்கிறார். இப்ப நான் உண்மையா சொல்றேன், காலையில ஒரு நிகழ்ச்சி சென்னையில, அது இன்டர்சிட்டியில டிக்கெட் போட்டிருந்தாங்க இங்க வர்றதுக்கு. அவன் வந்து டிஜிட்டல் இந்தியா இல்லையா, அதனால அவன் 25 நிமிஷம் லேட்டா வந்தான். என்னன்னு கேட்டேன், என்னையா இது 1 மணிக்கு வர வேண்டிய வந்து 2 மணிக்கு மேல வருது அப்படின்னு. அது வந்தே பாரத்துக்கெல்லாம் வழி விட்டுட்டு வர்றோங்கிறான். எப்படி இடை எதுடா முத வண்டி அப்படின்னு. இன்டர்சிட்டி கோயம்புத்தூர்ல இருந்து புறப்பட்டு சென்னைக்கு வர்ற வண்டி முத வண்டியா, இல்ல கோயம்புத்தூர்ல இருந்து சென்னைக்கு வர்ற வந்தே பாரத் முத வண்டியான? இன்டர்சிட்டி தான் முத வண்டி. அப்புறம் எப்படி இவன் லேட்டா வர்றான்? இல்ல வந்தே பாரத்தை விட்டுட்டு தான் நாங்க வருவோம்.
புரியுதா என்ன சொல்றேன்னு? புரியாம இருக்கிற வரைக்கும் எனக்கு பாதுகாப்பு, புரிஞ்சாதான் சிக்கல். 20 நிமிஷம் லேட்டு. 4:58க்கு வர வேண்டிய வண்டி 5:20க்கு வந்து சேர்றான் ஆம்பூர்ல. அங்க ஒரு அன்பர் காத்து நிற்கிறார். அந்த அன்பர் சொல்றார், மெதுவா போவோம், நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பவே எனக்கு சந்தோஷமா இருந்தது. எனக்கு தாமதமாகி விட்டது என்பதில் எனக்கு வருத்தம் இல்லை நண்பர்களே. நிறைய பேர் அப்துல் காதரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் எனக்கு சந்தோஷம். நிறைய பேசி வந்து இங்க வந்து அறக்க பறக்க முகங்கழுவுல சார். கடவுள் புண்ணியத்தில் இங்க வந்து ஒரு டீ கொடுத்தாங்க சார். இல்லைன்னா தவிச்சு போயிருப்பேன் சார். ஏன் ஓடி வந்தேன்? ஏன் டத்தோ ஓடி வந்தார்? ஏன் இத்தனை பேர்? எதுக்கு ஏர்வாடி ராதாகிருஷ்ணன்? எதுக்கு அறிவுமதி? எதுக்கு ஐயா பெரியவர் இத்தனை வயசுல பதுமனார்? எதுக்கு ஆண்டாள் பிரியதர்ஷினி? எதுக்கு? யாராவது சோடையான ஆட்களா? யாராவது சோடையானவர்களா? எல்லாம் வேலை பளு உள்ளவர்கள். அவ்வளவு பேரும் வந்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு அடையாளம் என்ன தெரியுமா? அப்துல் காதர் அவர்கள் வெறுமனே ஆசிரியராகவோ கவிஞராகவோ எழுத்தாளராகவோ இருந்து வாழ்ந்து விடவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்க்கையில் அறிஞர்களை, அரசியல்வாதிகளை, கவிஞர்களை அவர் சம்பாதித்திருக்கிறார் என்ற அர்த்தம். மனித சம்பாத்தியம் தான் உலகத்தில் மிகப்பெரிய சம்பாத்தியம். காசு பணம் சம்பாதிக்கிறதா பெரிய சம்பாத்தியம்? அத்தனை மனிதர்களை சம்பாதித்திருக்கிறார். அதற்காகத்தான் வாழ்த்த வந்திருக்கிறோம். அவர் விலங்கியல் படித்தார், படித்தது தானே. நான் இயற்பியல் படித்தேன். ரெண்டு பேரும் ஆங்கிலம் தமிழ் படிப்பதற்காக ஒரே வகுப்பறையில் உட்கார்ந்திருப்போம். இன்றைக்கு இந்த பவள விழா மேடையில் என் பேராசிரியர்கள் சுப அண்ணாமலை, சங்கரநாராயணன், இலக்குவனார், ஆக்கி பரந்தாமனார், அவ்வை நடராஜன் அவர்களை எல்லாம் நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். அவர் எழுதுகிறார் என்றால், நான் பேசுகிறேன் என்றால் அவர்கள் போட்ட பிச்சை. இந்த ஆசிரியர்களை நினைத்து பார்த்து வணங்குகிறேன். ஆசிரியர்கள் தான் அடையாளப்படுத்துவார்கள். பொறாமையே இல்லாத ஒரு இனம் உண்டு என்றால் அது ஆசிரிய இனம்தான். பொறாமையே கிடையாது. ஒரு தாசில்தார் ஆபீஸில் ஒரு தாசில்தார் இருக்கிறார், ஒரு கிளார்க்குக்காரன் பரீட்சை எழுதி கலெக்டர் ஆயிட்டான்னு வைங்க. அந்த கலெக்டர் அந்த தாசில்தார் ஆபீஸுக்கு வர்றாரு, இவருக்கு கீழே வேலை பார்த்தவன் கலெக்டர் ஆகி வர்றான். இப்ப தாசில்தார் கதவு திறந்து விடுற போது தாசில்தாருடைய மனசு எப்படி ஓடும் தெரியுமா? ஆகா, நம்ம ஆபீஸ்ல வேலை பார்த்த ஒருத்தன் கலெக்டர் ஆயிட்டான்னு ஓடுமா? நாசமா போறவங்க.
நமக்கு கீழே வேலை பார்த்த நாய் எப்படி? அப்ப இவன் கீழே வேலைக்கு வச்சிருந்த பூரா நாய், மனுஷன் இல்லை. நமக்கு கீழே வேலை பார்த்த நாய் இன்னைக்கு கலெக்டரா வந்துருச்சு. நான் வந்து கதவு திறந்து, என்னிடத்திலே படித்த மாணவன் கலெக்டர் ஆனான் என்றால் ஒருபோதும் நான் பொறாமைப்பட மாட்டேன். என் மாணவன் கலெக்டர் ஆகி இருக்கிறான். அது மாதிரி அதை அப்படியே மாத்தி என் வகுப்பு தோழருக்கு இப்படி ஒரு பவள விழா, இத்தனை அறிஞர்கள் கவிஞர்கள் வந்து பாராட்டுகிறார்கள் என்றால் அதை நினைத்து இரும்பூதி எய்தினால் நான் தான் சரியான ஆசிரியர். பெருமை என்பது என்ன? அவர் விலங்கியல் படித்ததாலோ என்னவோ மனிதர்களுக்கு வெளியே உலாவுகிற விலங்குகளையும் அடையாளம் கண்டு கொண்டார். மனிதர்களுக்கு வெளியே உலாவுகிற விலங்குகளையும் அடையாளம் கொண்டு கொண்டார். மனிதர்களுக்கு உள்ளே அலைகிற விலங்குகளையும் அடையாளம் கண்டு கொண்டார். அந்த மனிதனுக்கு உள்ளே இருக்கிற விலங்குகளை வேட்டையாடுகிறதை தான் அவர் எழுத்திலும் பேச்சிலும் செய்தார். யாரு சார் மனுஷன்? நீங்க கவிஞன், பேச்சாளன், ஆசிரியன் அதெல்லாம் விடுங்கோ, யார் மனுஷன்? ஆம்பளையா இருக்கிறது கஷ்டமா, மனுஷனா இருக்கிறது கஷ்டமா? ரெண்டும் ஒண்ணுதானே. ஆம்பளையா இருக்கிறதும் மனுஷனா இருக்கிறதும் வேற வேற. என்கிட்ட ஒரு பையன் கேட்டான், அண்ணாச்சி நீங்க பேங்க்ல போய் கடன் வாங்குவீங்களா லோன் வாங்குவீங்களான்னா. சரி அண்ணாச்சி நீங்க பேங்க்ல போய் கடன் வாங்குவீங்களா லோன் வாங்குவீங்களா? எல்லாம் ரெண்டும் ஒண்ணுதானடான்னு. வேற வேற. என்னடா வித்தியாசம் அப்படின்னா, கடன் வாங்கினா பேங்க்குக்கு திருப்பி கட்டணும், லோன் வாங்கினா கட்ட வேண்டியதில்லை. ஏ இந்த தத்துவத்தை உனக்கு யாருடா சொன்னான்னு மல்லையாங்கிறான். கடனுக்கு லோனுக்கு உள்ள வித்தியாசத்தை மல்லையா இவனுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். லோன் வாங்கினா கட்ட வேண்டியது இல்லைங்கிறான். விளங்கு இந்த நாடு. இன்னும் இந்த நாடு விளங்கி கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் கவிஞர்கள், அறிஞர்கள், மனிதர்கள். ஒரு ஆம்பளைக்கும் மனுஷனுக்கு உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? ஒரு ஜல்லிக்கட்டு காளைய ஒருத்தன் அடக்குறான்னு வைங்க அலங்காநல்லூர்ல, அவனை என்ன சொல்லி பாராட்டுவீங்க? என்ன சொல்லி இப்படித்தான் ஒரு ஊர்ல என்ன சொல்லி பாராட்டுவீங்க? உனக்கே தெரியல, எங்கள்கிட்ட கேட்கிற சார், எனக்கு தெரியும் சார். ஒருத்தர் ஒரு காளை மாட்டை அடக்குனார்னா எந்த வார்த்தை, மனுஷங்கிற வார்த்தை போடுவீங்களா, ஆம்பளைங்கிற வார்த்தை போடுவீங்களா? சரியான ஆம்பளைடா நீ அப்படித்தானே சொல்லுவீங்க. அதே ஆம்பளை, அதே ஜல்லிக்கட்டு காளையை அடக்குன அதே ஆம்பளை ஒரு 2 நாள் கழிச்சு ஒரு 2 மாசம் குழந்தைய தூக்கி அந்த காளை மாட்டுக்கு எது மிரண்டு வர்ற காளை மாட்டுக்கு எதிரில் வீசினான்னு வைங்க, என்ன சொல்லுவீங்க? முந்தா நாள் தானே ஆம்பளைன்னு சொன்னேன், அப்ப நீ இப்ப என்ன சொல்லணும்? நீலாம் ஒரு ஆம்பளையாடான்னு தானே கேட்கணும். புரியுதா? நீலாம் ஒரு ஆம்பளையா இருந்தா அவன் என்ன கேட்கிறான்? நீலாம் ஒரு மனுஷனாடாங்கிறான். புரியுதுங்களா? அப்ப உடம்பு சம்பந்தப்பட்டது ஆம்பளைத்தனம், மனசு இதயம் சம்பந்தப்பட்டது மனுஷத்தனம். அந்த இதயத்தன்மை இல்லாமல் கவிதை வராது. இதயத்தன்மை இல்லாமல் நல்ல பேச்சு வராது. நல்ல பேச்சு வருதுன்னா, நல்ல கவிதை வருதுன்னா, அந்த கவிதையை எழுதுகிறவர், அந்த பேச்சை பேசுகிறவர் நல்ல மனிதர் என்று அர்த்தம். புரியுதா? எனக்கு தெரிய எழுத்துலையும் பேச்சிலையும் கெட்டிக்காரங்க ரொம்ப குறைவு சார். சில பேருக்கு நல்லா எழுத வரும், பேச்சு வராது. உதாரணம் சுஜாதா. சுஜாதா நல்ல எழுத்தாளரான்லாம் கேட்கக்கூடாது, பிடிக்கும் அவ்வளவுதான். போட்டு பேன் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. எழுதுவார், ஜனரஞ்சகமா எழுதுவார், அவ்வளவுதான். பேச சொன்னா பேச்சு வராது. டாக்டர் மூவாவுடைய பேச்சு எடுபடாது, பெரிய அறிஞர் எடுபடாது, எழுதுவார். நல்லா எழுதுறவங்களுக்கு பேச்சு வராது, நல்லா பேசுறவங்களுக்கு எழுத்து வராது. பேச்சும் எழுத்தும் ஒரு சேர வந்து என்னுடைய ஆதர்சமாக விளங்கிய ஒருவர் ஜெயகாந்தன். நான் ரசிச்சவர், ரொம்ப மனசுல சிம்மாசனம் போட்டு உட்கார வச்சவர் ஜெயகாந்தன், ஜேகே. ஜேகேக்கு பிறகு லிஸ்ட்ல வர்றவர் ஏகே. ஜேகேக்கு பிறகு என் மனசுல பேச்சிலையும் எழுத்துலையும் வல்லவர்னு ஒரு பட்டியல் போட்டு உட்கார்ந்தவர் ஏகே. முதல்ல ஜேகே, அப்புறம் ஏகே, இன்னும் ஒருத்தர் பிகே, பாரதி கிருஷ்ணகுமார். ஓகே, அதான் அன்பு, ஓகே அப்படின்ட்டார். அது எழுத்திலும் பேச்சிலும் வல்லவராக நம்முடைய ஐயா அவர்கள் விளங்குகிறார்கள். இந்த பேச்சுனா சும்மா இங்கே ஐயா பெரியவர் ரத்ன சபாபதி ஐயா தானே, ரத்ன சபாபதி ஐயா எனக்கு வயித்தெரிச்சல். தயவு செய்து அந்த மாதிரி ஆட்களை கூப்பிடுறதுக்கு முன்னாடி நான் வர்ற மேடைகளில் என்கிட்ட கேட்டுக்குங்க ஒரு வார்த்தை, இவர் பேசுறாரு, நீங்க வருவீங்களா மாட்டீங்க, வரமாட்டேன்னு சொல்லிடும். ஏன்னா அவ்வளவு வயசுல அவர் நின்று பேசுறாரு.
நான் உட்கார்ந்து பேசுறேன். அப்ப சபையில் என்ன நினைப்பாங்க? அந்த பெரிய மனுஷன், அவ்வளவு வயசு பெரிய மனுஷன் நின்று பேசுறாரு, இவன் மப்பெடுத்து போய் உட்கார்ந்து உரையாற்றுறான். மப்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, இடுப்பு செத்து போச்சு, வேற ஒண்ணும் கிடையாது, நிக்க முடியும். L4 L5ல பிரச்சனை. டாக்டர் சொல்லிவிட்டாரு, ப்ரொஃபசர் நிறைய அறிவு கட்டத்தனமா, நல்ல வார்த்தையை கவனிங்க, நிறைய அறிவு கட்டத்தனமா பிரயாணம் பண்ணிட்டீங்க, அதனாலதான் இந்த பிரச்சனை. ரொம்ப நேரம் உட்கார்ந்து இருக்க கூடாது, 10 நிமிஷம் உட்காந்துட்டு எந்திரிச்சிடணும், அப்புறம் 10 நிமிஷம் நின்றுட்டு உட்காந்துடணும், அப்புறம் எந்திரிச்சு படுத்துடணும். எனக்கு இந்த அபிராமி அந்தாதியில ஒரு வரி வரும், நின்றும் இருந்தும் கிடந்தும், அதுதான் எனக்கு தோணுச்சு. அதனால உட்கார்ந்து அவர் சொன்னார்ல, ஆரேஷன் வேறு ஸ்பீச் வேறுன்னு சொன்னாரா? ஆரேஷன் வேறு ஸ்பீச் வேறுன்னு சொன்னாரா? ஐயா பெரியவர் சொன்னாரா? நான் உங்களுக்கு ஆங்கில பேராசிரியருங்கிறதுனால ஒரு விஷயம் சொல்றேன். நான் என் மாணவர்கள்ட்ட ஸ்போக்கன் இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் நடத்துகிற போது ஒரு கேள்வி கேட்பேன், ஆங்கிலத்திலே சொல்றேன். Can you speak for half an hour without saying anything? புரியுதா? புரியலன்னு சொல்றதுல ஒன்றும் அவமானம் இல்லை. Can you speak for half an hour without saying anything? எதையுமே சொல்லாமல் உங்களால் அரை மணி நேரம் பேச முடியுமா? எதையுமே சொல்லாமல் உங்களால் அரை மணி நேரம் பேச முடியுமானா? நம்ம தமிழ்நாட்டில் எக்கச்சக்கமா இருக்காங்க பேச்சாளர், எதையும் சொல்ல மாட்டாங்க, ஆனா பேசுவாங்க. நான் ஒரு பேச்சு கேட்டேன், பெரியோர்களே தாய்மார்களே, தமிழ்நாட்டை இன்றைக்கு உலுக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை உங்களோடு கலந்து பேச வேண்டும் என்கிற மிகப்பெரிய ஆசையோடும் ஆர்வத்தோடும் இந்த மேடையிலே ஏறிய நான் அந்த பிரச்சனை என்ன என்று உங்களிடத்திலே சொல்ல கருதுகிற இந்த தருணத்திலே தான் என் பெற்றெடுத்த தாயை வணங்கிவிட்டு, அந்த தாயை பணிந்து வணங்கக்கூடிய அதே நேரத்தில் என் தாய் தமிழை வணங்கிவிட்டு, நான் சொல்ல வந்த பிரச்சனை என்ன என்பதை தெரிந்து கொள்ளுகிற ஆசையும் ஆர்வமும் உங்களுக்குள்ளே கொப்பளித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நான் உணர்வேன் என்கிற காரணத்தினாலே அந்த விஷயத்தை இப்பொழுது சொல்ல போகிறேன் என்று சொல்ல கருதுகிற இந்த நேரத்திலே நான் சிந்தித்து பார்க்கிறேன். பக்கத்தில் இருக்கவன் என்ன சொன்ன, பக்கத்தில் இருந்தவன், அண்ணே என்னன்னே சொல்ல நினைக்கிறீங்க?
சப்புன்னு ஒரு இடி இடிச்சிட்டு மேடைக்கு வந்தோமா, சோடா குடிச்சோமா, சால்வை வாங்கினோமா, இறங்கணுமான்னு இருக்கணும். என்ன சொல்றதுன்னு தெரிஞ்சா தான் சொல்லி போடுவேன்லடா. அது தெரியாம தானே சுத்திக்கிட்டே வாரேன். He is speaking but he is not saying anything. பேசுகிறான் ஆனால் எதுவும் சொல்லவில்லை. புரியுதா? ஆனால் காதர் ஐயா பேச்சு கேட்டிருக்கீங்களா? ஒத்த வார்த்தை கூட விரயமாகாது. அவர் அரை மணி நேரம் பேசினா, ஒரு மணி நேரம் பேசினா ஒற்றை வார்த்தை கூட விரயமாகாது. ஞாபகம் வைங்க. நான் ஒரு பாராட்டாக உங்களுக்கு ஒரு வாக்கியம் சொல்லுகிறேன். எனக்கு கவிதை வராது, இருந்தாலும் நான் சொல்லுகிறேன். வாக்கியங்கள் வாசகங்கள் ஆகக்கூடிய வித்தையை செய்கிற ஒரே பேச்சாளர் அவர்தான். எப்படி வாக்கியங்கள் வாசகங்கள் ஆவது, சென்டென்சஸ் பிகம் மேக்சிம்ஸ். அதனால அருமையான பேச்சாளர். நிறைவு பண்றேன். சொல்லுக சொல்லிற் பயனுடையங்கிற திருக்குறளுக்கும் கேட்டார் பிணிக்கும் தகைவாய் என்கிற திருக்குறளுக்கும் காதரையாவுடைய பேச்சுதான் இலக்கணம். அதே மாதிரி எழுத்து, எழுத்து தெய்வம், என் எழுதுகோல் தெய்வம் பாரதி சொன்னான். நான் ஆங்கில ஆசிரியன் என்பதிலே பெருமைப்படுவதற்கு ஒன்றும் இல்லை, ஆனால் எனக்கு தமிழ் தெரியும் என்பதில் தான் நான் பெருமைப்படுகிறேன். ஏன் தெரியுமா? ஆங்கிலத்துல பேச்சாளனுக்கு ஸ்பீக்கர்னு பேர் வச்சான், எழுத்தாளனுக்கு ரைட்டர்னு பேர் வச்சான். இதை மட்டும் சொல்லி நான் முடிச்சுடுறேன். ஸ்பீக்கர்னா ஒன் who speaks, அவ்வளவுதான். தமிழ என்ன வார்த்தை போட்டா? எழுத்தாளன்னு போட்டான். ஆங்கிலேயன் பேசுகிறவனெல்லாம் பேச்சாளன் தான். தமிழ என்ன பண்ணா? பேச்சை எவன் ஆளுகிறானோ அவன்தான் பேச்சாளன். அப்ப பேச்சை ஆளுகிறவனாக, எழுத்தை ஆளுகிறவராக நம்முடைய அருமை கவியருவி அவர்கள் திகழ்கிறார்கள். அவருக்கு அருமையான பாராட்டு விழா நிறைவு செய்கிறேன். நிறைவு செய்தே ஆக வேண்டும்.
மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் அவர்களை, அரங்கத்திற்குள் வந்திருக்கிற அமைச்சர் பெருமகனார் அவர்களை நம்முடைய அனைவருடைய பலத்த கரவொலியோடு அன்போடு வரவேற்கிறோம்.